எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியில காலையில பேசினப்போ அங்க ஒரு மைக் ப்ராப்ளம் இருந்தது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அங்க பேசினதுல ஒரு சில விஷயங்களை இங்க நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன்.
ஆத்தடி.
அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம்.
அதானே உலக வழக்கம்.
போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி இங்க உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
அரசியலை பத்தி உனக்கு என்னப்பா தெரியும்?
எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் தோணுது. உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க.
நல்ல மனசுடா உனக்கு, நல்ல மனசு.
தலைவா, இந்த அன்பை விட, இந்த பாசத்தை விட, உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது.
தப்பானவன் தப்பிக்கவே கூடாது.
உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க. என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்ன
உங்களுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை.
வேற ஏரியாவுக்கு போயிட வேண்டியதான்.
என்னடா இந்த விஜி தனியாளா இருப்பான்னு பார்த்தா கடலாவே இருக்கிறானேன்ட்டு.
இந்த பாரு, நீ நினைக்கிற மாதிரியான ஆளு கிடையாது. ஆள் அடிக்கிற வேங்க, அது ஆறு அடி வேங்க.
எதிரிங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணாம்பின்னான்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
பிபி நம்பரை கொடுத்து பிபி ஏத்துறானே.
அதாவது நான் மரியாதையா பேசினா கூட அதை தவறா எடுத்துக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன்.
இந்த துடுப்பு மூகனை வச்சா இடுப்பு கீழே வச்சிங்க. நீங்க ஐடியாலாம் நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க பாருங்க.
என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சு தான். வாழ்க வசவாளர்கள்.
ஏதாவது ஒண்ணுன்னா உள்ள புந்து அடிப்போம்ல.
இது சுண்ணாம்பா
நம்மள மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும்
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன்.
செத்தமுடா செத்தமுடா செத்தமுடா.
அரசு நம்மள கொஞ்சம் நெஞ்ச கொடுமையாக செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா? என்ன பெரிய விஷயம். இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு.
ஆஹா ஆஹா.
வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன்.
ரொம்ப டென்ஷனா இருக்கானே மகனே, மனச திடமா வச்சுக்க.
பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கங்க.
கெட்டப்ப மாத்தினாலும் கேரக்டர் மாத்த மாட்டேங்கிறீங்க.
பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா இங்க திமுக அரசு நம்மள நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாருமா சேர்ந்து தான் நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு தேர்ந்தெடுத்தோம்.
சரி விடு விடு, பெரிய இடங்கள்ல இதெல்லாம் சகஜமாப்பா.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா thank you, I love you.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. இது கூட தெரியல.
மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே my dear. வேணாம் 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 வேணாம்.
பாரு பாரு, பண்றதெல்லாம் பண்ணி அது எனக்கு
வேட்டி வேட்டி தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது.
ஐயோ, ஏற்கனவே இவன்ட்ட நான் ஓவரா பேசி வந்திருக்கேனே, என்ன பண்ணுவேன்?
இப்படி கதை விடுறீங்களே my dear C M sir.
தூக்கு போற அளவு கேவலமா பேசுறானே.
ரீல்ஸ் வேற ரியாலிட்டி வேற நீங்களே சொல்லி சொல்லிட்டு இப்ப நீங்க விடுறது அம்புட்டும் ரீல்ஸ் தான்.
என்ன இது? ஐயோ இவனா
என்னடா சொல்லிட்டு போறா?
சிலிண்டருக்கு மானியமா நூறு ரூபா தரேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? ஆயிரம் ரூபா ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா? டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சீங்களா? நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா?
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே, ரத்து. முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே, தந்தீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நான் உங்களை கேக்குறேன், செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
ஏன் வெறுப்பேத்துற?
வெறுப்பேத்தலடா, இருக்கிற ஃபேக்ட சொல்றேன்.
கேக்கல சத்தமா கேக்குதா my dear C M sir?
சும்மா கிழி கிழி கிழி
பண்றது துரோகம்னா நீங்க பண்றது நம்பிக்கை மோசடி. ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே ஏமாத்து வேலைதான். வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க, அதானே மனசாட்சி உள்ள மக்களாட்சி.
நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த ஆர்டர் உங்க கையில கொடுத்தேன். இப்ப யாருன்னு தெரிஞ்சு போச்சு. Thank you.
டிஃபரெண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
என்ன அடி அடிச்சான் தெரியுமா? இருட்டா இருக்க எங்க உசு தப்பிச்சு, வெளிச்சமா இருந்தது எங்க நிலைமையே வேற.
ஆளுக்கும் அடிக்கும் சம்பந்தமே இல்லை.